பிராமணர்கள் சமூகத்தின் மீது தொடர்ந்து அவதூறு பேசுவதை கண்டித்து கடந்த மூன்றாம் தேதி சென்னை எழும்பூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய நடிகை கஸ்தூரி தெலுங்கர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்ததாக கூறி இன்று நடிகை கஸ்தூரி கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்த Savukku Shankar, நடிகைகளை அவதூறாக பேசினார் என்று டாக்டர் காந்தராஜ் மற்றும் முக்தார் ஆகியோர் மீது நடிகை மற்றும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பாலியல் புகார் குழுவின் தலைவர் ரோகிணி அளித்த புகாரின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதிவு செய்யப்பட்டது. இதுவரை இருவரும் முன்ஜாமீன் கூட கோரவில்லை. இரண்டு மாதங்கள் கடந்தும் சென்னை மாநகர காவல்துறை இருவரையும் இதுவரை கைது செய்யவில்லை. நடிகை கஸ்தூரி தான் பேசியதற்கு வருத்தம் தெரிவித்த பிறகும் கூட தனிப்படைகள் அமைத்து ஹைதராபாத் வரை காவல்துறை அனுப்பி இப்படி கைது செய்வதற்கான காரணம் சட்டம் ஒழுங்கில் தோல்வி மற்றும் ஆட்சியின் அவலங்களிலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்பவே. இதே போல மீண்டும் மீண்டும் சட்டத்தை மீறிக் கொண்டிருக்கும் இர்பான் மீது வழக்கு பதிவு செய்யக்கூட காவல்துறை மறுக்கிறது. மக்கள் பிரச்சனைகளிலிருந்து கவனத்தை திசை திருப்பவும் பிடிக்காதவர்கள் மீது வழக்குகளை ஏவி கைது செய்யவும் காவல்துறையை முதல்வர் ஸ்டாலின் அவருக்கான கூலிப்படையாகவே பயன்படுத்திக் கொண்டு வருகிறார். முதல்வர் ஸ்டாலின் விரைவில் மக்கள் மன்றத்தில் இதற்கான பதிலை சொல்லும் நாள் வெகு தொலைவில் இல்லை என நடிகை கஸ்தூரிக்கு ஆதரவாக முதல்வர் ஸ்டாலினை நாரடித்து Savukku Shankar பதிவிட்டுள்ளதும் கவனிக்கத்தக்கது.